வாழ்க வளமுடன். ஒரு சமயம் வசிஷ்டர் மகரிஷி வந்து சிரார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, சிரார்த்தத்துக்கு பிராமணராக விஸ்வாமித்திர ரிஷியை வரித்திருந்தார். அதாவது அவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லி நியமித்திருந்தார். விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார்னா, நான் சாப்பிட வரணும்னா எனக்கு வந்து 1008 வகையான காய்கறிகள் வேணும், அப்போதான் நான் சாப்பிட வரேன் அப்படின்னார். அதுக்கு அப்போ என்ன பண்ணார்னா, வசிஷ்டர் என்ன பண்ண தெரியாம ரொம்ப இல்லாட்டி சாபம் விட்டுருவேன் அப்படின்ட்டார் விஸ்வாமித்திரர். வசிஷ்டர் வந்து ரொம்ப என்ன பண்ணுறது தெரியாம இருந்தார். அந்த நேரத்தில் வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி என்ன பண்ணார்னா, 1008 காய்கறிகள் தானே, சரி அதனால என்ன போ, நான் 1008 காய்கறிகளை சமைச்சு வைக்கிறேன் வந்துருங்க அப்படின்னு சொல்லி உறுதியளித்தார். சரின்னு மறுநாள் பிராமணாஸ்தம் சாப்பிட்றதுக்காக நம்முடைய விஸ்வாமித்திரர் வசிஷ்டருடைய வீட்டுக்கு வந்தார். அருந்ததி என்ன பண்ணியிருந்தான்னா, அந்த பாகற்காய், அப்புறம் வந்து இந்த பிரண்டை, அப்புறம் வந்து இந்த பலாக்காய், இந்த மூன்றோட இன்னும் சில 8 வகையான கிழங்குகளை சேர்த்து மொத்தம் 11 வகையான காய்கறிகளை மட்டும் செஞ்சு பரிமாறியிருந்தார். விஸ்வாமித்திரர் வந்து உட்கார்ந்தாரு, பார்த்தாரு, என்ன ஒரு 11 காய்கறிகள் தான் இருக்கு, எங்கே 1008 காய் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிகள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் வந்தது. பிடி சாபம் அப்படின்னு சாபம் அளிக்க போனார். அதுக்குள்ளார அருந்ததி என்ன பண்ணான்னா, இதோ பாருங்க, ஏன் இல்லை 1008 காய்கறி சமைச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லி காட்டினான். எப்படிங்கிறதுனா, இந்த அருந்ததி என்ன பண்ணா, இதான் பண்ணியிருக்கேனே 1008 அப்படின்னு சொல்லி காட்டினான். என்னன்னு கேட்டேன்னா, வஜ்ரவல்லி சாரி காரவல்லி சதம் புரோக்தம், வஜ்ரவல்லி சதத்ரயம் புரோக்தம், பனசகா சத்சதம் புரோக்தம், சார்த்தகாலி விதியதே அப்படின்னு சொல்லி 1008 பண்ணியிருக்கனே அப்படின்னு கேட்டா. என்னன்னு கேட்டா, அதாவது வந்து காரவல்லி சதம் புரோக்தம், காரவல்லினா பாகற்காய் பண்ணியிருந்தா, அந்த பாகற்காய் 100 காய்களுக்கு சமம் ஆச்சா. அடுத்தது வஜ்ரவல்லி சதத்ரயம் புரோக்தம், வஜ்ரவல்லின்னா அந்த பிரண்டை இருக்கு இல்லையா, அது வந்து 300 காய்களுக்கு சமம். அப்புறம் வந்து இந்த பனசகா சத் சதம் புரோக்தம், பனசகன்னா பலாக்காய், பலாக்காய் இருக்கு இல்லையா, இந்த பலாக்காய் வந்து 600 காய்கறிகளுக்கு சமம். ஆக 600 பலாக்காய் 600, அப்புறம் வஜ்ரவல்லி அதாவது இந்த பிரண்டை ஒரு 300, எவ்வளோ ஆச்சு, 600 + 300 1000. அப்புறம் வந்து அந்த அது ஒரு 8, இது அந்த பாகற்காய், சாரி பாகற்காய் ஒரு 100. ஆக அப்புறம் அந்த காய்கள்லாம் சேர்த்து பண்ணிருக்காங்க இல்லையா, ஆக 8 ஆயிட்டு. அந்த 11 வகை கிழங்குகள்லாம் சேர்த்து ஒரு 8, அப்புறம் இந்த 3 சேர்த்து ஆக 1008 காய்கறி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த அருந்ததியானவள் சாமர்த்தியமாக பேசி இது மாதிரி அவ இந்த மாதிரி தான் ஆச்சு. ஆக வந்து பாகற்காய் வந்து இவ்வளோ 100 காய்கறிகளுக்கு சமமாக இருக்குது. காரவல்லி, வஜ்ரவல்லிங்கிறது வந்து பிரண்டை, காரவல்லிங்கிறது பாகற்காய், வஜ்ரவல்லிங்கிறது பிரண்டை. ஆக பிரண்டை வந்து 300 காய்களுக்கு சமம். அப்புறம் அந்த இது இருக்கு இல்லையா, இது பனசகாய், பனசகாய்னா பலாக்காய், பலாக்காய் வந்து 600 காய்களுக்கு சமம். ஆக 1000, இது எல்லாம் சேர்த்து 1000 ஆயிட்டா, ஏற்கனவே வந்து இந்த கிழங்கு எல்லாம் சேர்த்து பண்ணிக்கிறது 8, ஆக 1008 பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நன்றாக ஆக 1008 காய்கள் சமைச்சு போட்டா.